மீனா பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிச்சனில் கணவாய் தொக்கு செய்வது எப்படின்னு பார்ப்போங்க. இது ஒரு கனவா பெருசாக இருக்குது பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது கூட. அதை சேர்த்து போட்டு நம்ம இன்னைக்கு தொக்கு செய்வோம், கணவாய் தொக்கு செய்வோம் பார்ப்போம். இப்போ அதை எப்படி க்ளீன் பண்ணதுன்னு பார்ப்போங்க. கனவா மீனை இது உள்ளே இப்படி கை வச்சு இதை அப்படி எடுத்துடணும். உள்ள ஒரு கருப்பாக ஒன்று இருக்குங்க, அதை அப்படியே எடுத்து அதை போட்டுருவோம் நம்ம. அப்புறம் இந்த கண் நான் எடுக்க மாட்டேன், அதை கண்ணு கிட்ட வந்து இப்படி இதில் ஒன்று இருக்கும் இப்படி, அதை எடுத்து கீழே போட்டுருங்க. இதெல்லாம் எடுக்கலாங்க, இதெல்லாம் எடுக்கலாம். இதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கீழே போட்டுடலாம், வேண்டாம். இந்த கண்ணு மாதிரி இருக்கும், உள்ளே ஒன்று இருக்கும், அதெல்லாம் வேண்டாம். இப்போ இதை அப்படியே எடுத்துடலாங்க, தோலை அப்படியே உரிச்சிடலாங்க. அப்படியே அழகாக வந்துடும். இந்த மாதிரி எடுத்துட்டா போதுங்க. அப்புறம் நம்ம க கழுவிட்டு நீட்டாக கழுவிட்டு கட் பண்ணி எடுக்கணும். கனவா தொக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கால் கிலோ வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளி, மூணு பச்சை மிளகு, கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் தேங்காய் பால், ஒரு அரை கப்பு தேங்காய் பால் வேணுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு மூணு பச்சை மிளகு, ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், தேவைக்கு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி. இது இது வந்து ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது நாலு பொடிக்க, இதுக்கு வறுத்து பொடிக்க. கனவா தொக்குக்கு நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. முதல்ல லேசாக வறுத்து எடுத்துடலாம். இது வறுந்துட்டுங்க, நம்ம லேசாக வறுத்துட்டா போதும், எண்ணெய் இல்லாமல். நம்ம அடுப்பை பாத்திரத்தை வச்சு இதை நாலு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு ரெண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம், கடுகு வேண்டாம். ரெண்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் போல் போட்டிருக்கேன். கருவேப்பிலையை போட்டுடலாம், வெங்காயத்தை போட்டுடலாங்க.
வெங்காயம் போட்டிருக்கோம், அந்த பச்சை மிளகும் போட்டு மல்லி இலையும் போட்டிருக்கேன். வெங்காயம் வெந்துட்டுங்க, நம்ம தக்காளியை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தோம்லங்க, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசால் பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி. கொஞ்சம் அப்படியே கிண்டி கொடுத்துட்டு நம்ம கனவா மீனை போட்டுற வேண்டியதுதான். உப்பும் போட்டலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க, தேவை உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஒன்றுமே ஊற்ற வேண்டாம். இந்த மசாலாம் போட்டிருக்கோம் நம்ம. கனவா இதிலே போட்டுடலாம். இந்த கனவா மீனை இதை கழுவி நம்ம நீட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். ஒரு மூணு கனவா மீன் முட்டை இருந்தது, அதை கட் பண்ணாமல் அப்படியே கட் பண்ண அது கரைஞ்சிரும் முட்டை. அதனால் அதை அப்படியே இந்த மூணையும் அப்படியே போட்டிருக்கேன் முழுசாவே. மீதி எல்லாமே கட் பண்ணிட்டேன். தண்ணியே வேண்டாங்க, தண்ணி ஊற்றவே வேண்டாம். இப்படியே நம்ம வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போடணும். ஆனால் பத்து நிமிஷம் மூடி போட்டாலும் நம்ம கொஞ்சம் கிண்டி கொடுக்கணும், அடி பிடிக்காமல். இப்படியே பண்ணி வச்சிடலாம், இப்படியே இருக்கட்டும், அதுலேருந்தே தண்ணி வரும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தோம்ல, மூடி எடுத்து பார்ப்போம். நல்லா ஒரு பாதி பருவம் வெந்துட்டுங்க, பாதி நல்லா வந்துட்டு தேங்காய் பாலை ஊற்றிடலாம். இப்போ முட்டை இருக்குது, அதனால் அப்படியே முழுசாவே போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். திருப்பியும் நம்ம தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம இந்த இது மசால் மட்டும் போடணும். அந்த இது மசால் போட்டுட்டோம் ஃபஸ்ட்டு, இந்த பொடி மட்டும் போடணும். அது லாஸ்ட்டு போட்டுக்கலாம் இறக்க போகிற நேரம். மற்ற லேசாக வறுத்து எடுத்தோம்னாங்க, நல்ல மிளகாய் சேர்த்துருக்கோம்ல, அதை லாஸ்ட்டு போடணும்.
ரெடி ஆயிட்டுங்க. பாருங்க, ரெடி ஆயிட்டு. நம்ம மசாலா வந்து கொஞ்சம் வறுத்து அரைச்சி வச்சிருந்தோம்னா பொடி பண்ணி அதை மட்டும் இப்படி போட்டுடணுங்க. அதை கடைசியாக போட்டுட்டு ஒரு நிமிஷம் இப்படி கிண்டி கொடுத்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சிருங்க. நல்ல மிளகெல்லாம் சேர்ந்துருக்கா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே ஒரு நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒரு நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இப்படி இப்படி இருக்கட்டும். முடிஞ்சிட்டுங்க, நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம இப்போ ஒரு தட்டில் மாற்றிடலாங்க. Kannava Thokku ரெடி ஆயிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க, சொல்லுங்கள். நன்றி.